எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷெல் டக் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு டக்கை பற்றின பதிவு. அதாவது தையல் கலையில் இது அழகுக்காக இந்த ஷெல் டக் போடுவாங்க. அதாவது கரை, அதாவது இப்போ பார்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்டரில் இந்த ஷெல் டக் போடுவாங்க. சுடிதாரு, ஃப்ராக்கு இதுக்கெல்லாம் இந்த ஷெல்டக் போடுவாங்க அடிப்பகுதியில். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்றத ஒரு சின்ன துணி மூலியமாக வச்சு காட்டுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, ஒரு 2 இன்ச் அளவுக்கு கீழேந்து, துணிக்கு கீழேந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 இன்ச் அளவுக்கு நம்ம அடையாளம் போட்டுக்கணும். 2 இன்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. அது உங்கள் உங்கள் விருப்பம், அந்த துணியை பொறுத்து இருக்குது, துணியோட நீளத்தை பொறுத்து இருக்குது. பெருசாக இருந்தால் சிலர் 5 இன்ச்சு கூட போடுவாங்க. அதை போட்டுட்டு மார்க்கரை வச்சு மெல்லிசாக கோடு போட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி போட்டு புது துணியை பால் படுத்திடாதீங்க, மெல்லிசாக கோடை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த துணியோட கீழ்ப்பகுதி இருக்கு இல்லையா, அதில் 1.5 இன்ச்சு இல்லாட்டினா 2 இன்ச்சு அளவுக்கு உங்களுக்கு அந்த துணியோட நீள அளவுக்கு 1.5 இன்ச்சு இல்லாட்டினா 2 இன்ச்சு அளவுக்கு அச்சு போட்டுக்கிட்டே வந்துக்கோங்க. மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு மிக எளிமையாக இருக்கும். அதோ மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, இப்போது மார்க் பண்ணியாச்சு இல்லையா, இதுக்கப்புறம் ஊசியில் நூல் கோர்த்துக்கோங்க. நூலை கோர்த்துட்டு அந்த துணியோட கீழ்ப்பகுதியிலேருந்து ஓட்டு தையல், ரன்னிங் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க, ரன்னிங் ஸ்டிச்சை போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க, அதுக்குன்னு ரொம்ப இதாகவும் வேணாம். மத்தியம், அதாவது மீடியமாக அளவில் ஓட்டு தையல் ரன்னிங் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ரன்னிங் ஸ்டிச் போட்டு அதை இழுத்து அப்படியே ஒரு ரவுண்டு வரா மாதிரி சுற்றி எடுக்கணும், இழுக்கணும். அது அந்த நூல் வந்து அந்து போகிற மாதிரி இழுக்கக்கூடாது. மெதுவாக நல்லா அழுத்தம் கொடுத்து இழுத்து அதை ஒரு உருளை மாதிரி தச்சுக்கோங்க.
அதை பாருங்கள், அங்கேருந்து இழுத்தோமா அந்த பகுதியிலேருந்து இப்போது எப்படி தச்சிருக்கேன்னு பாருங்கள். அது மாதிரி தச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நூல் வந்து பிரியாது. உங்களுக்கு ஒரு வாட்டி போட்டால் அது நூல் எடுத்துக்கிற மாதிரி இருக்குன்னா இன்னொரு வாட்டியும் அது மாதிரி போட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. பாருங்க, நான் ரெண்டாவது வாட்டியும் போட்டுட்டேன். இப்போது முடிச்சு போட்டுக்கிட்டு இது மாதிரி முடிச்சு போட்டுடுங்க. முடிச்சு போட்டு நூலை கத்திரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த இதுக்கு வந்துடுங்க. இதே மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்க எல்லா ஷெல்ஸையும் ஷெல் டக்காக மாற்றணும். நான் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அந்த ஓட்டு தையல், அதாவது ரன்னிங் ஸ்டிச் போட்டு இதே மாதிரி வளைவுகளை கொண்டுட்டு வரணும். இது இப்போ போட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், போட்டோன்னே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது மாதிரி மற்ற எல்லாத்தையும் இப்போது வரிசையாக போட்டுட்டு வரணும். அந்த அதாவது அது அப்படியே அந்த நூலை இழுக்கிறப்போ நூல் அந்து போகக்கூடாது. இந்த சுற்றுனா மாதிரி போட்டு கொண்டு முடிச்சு போட்டு நூலை கட் பண்ணி முடிச்சு போட்டுடணும். இது பாருங்கள், இப்போ முக்கால்வாசி முடிச்சிட்டோம். இது முடிக்க போகிறோம். திருப்பியும் காட்டுறேன் அதை எப்படி போடுறதுன்னு. பாருங்கள், நான் வந்து ரொம்ப நீட்டாக ஓட்டு தையலாகவும் எடுக்கலை, ரொம்ப சின்ன ஓட்டு தையலாகவும் எடுக்கலை. மீடியமாக அந்த ஓட்டு தையல் அளவை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நூல் இப்படி தான் இழுக்கணும். இழுத்து ஒரு சுற்று ஏன்னா மேல் பக்கம் போட்டால் நமக்கு தெரியும் இல்லையா, நூல் அசிங்கமாக தெரியும். அதனால கீழ் பக்கத்துலேருந்து எடுத்துகிட்டு வர மாதிரி எடுத்துகிட்டு வந்து முடிச்சு போடணும். உங்களுக்கு இதாக இருந்ததுன்னா இன்னொரு சுற்றும் சுற்றிக்கோங்க. அதனால் இது இல்லை, சுற்றிட்டு முடிச்சு போட்டு நூலை கட் பண்ணிவிடுங்க. இப்போ கடைசி இது போட போகிறோம் பாருங்கள். போட்டு மேல் பக்கமாக போடாதீங்க, நூல் அசிங்கமாக தெரியும். கீழ்ப்பக்கமாக இழுத்துட்டிங்கன்னா நூல் தெரியாது. இழுத்து திருப்பி அதே மாதிரி நூலை இழுத்து கீழ்ப்பக்கமாகவே இழுத்துக்கணும். இப்படி தான் இழுத்துக்கிட்டு ஒரு முடிச்சை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் ஷெல் டக்குன்னு சொல்லுறது. இது என்னென்னா இந்த தையலில் அழகுக்காக போடப்படுகின்ற டக் இது. இதை பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இது இப்போ அந்தந்த இது இருக்கு இல்லையா, அந்த இடங்கள்ல வந்து இந்த இடங்கள்ல வந்து சம்கியோ பீட்ஸோ இல்லை சுகர் பீட்ஸோ எது வேணாலும் நீங்கள் வச்சு தச்சுக்கலாம் அழகுக்காக. இல்லாட்டினா அந்த புலியான் ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ரோஸ் மாதிரி போட்டுக்கலாம். இது மாதிரியெல்லாம் போட்டுக்கிட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சுடிதாரோட கீழ் இதுக்கு பயன்படுத்தலாம், ஃப்ராக்ஸுக்கு, அப்புறம் கர்டைன்ஸுன்னு சொல்லுவாங்களா திரை, அதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் ஷெல்டக். நீங்களும் கற்று பயன்பெறுங்கள்.